தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
பணி நடைபெற்றது. தவறி கீழே விழுந்த வடமாநில தொழிலாளி பலத்த காயத்துடன் ஆபத்தான நிலையில் போரூர் மருத்துவ ராமச்சந்திர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இன்று காலை அதிகாலை மூணு முப்பத்தி ஆறு மணி அளவில் நூத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது தூணில் இருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மும்தாஜ் அன்சாரி என்பவர் இருபத்தி ஏழு வயது நபர் கம்பியில் கட்டுமான பணியை செய்து கொண்டிருந்தார். எதிர்பாராத விதமாக சுமார் நாற்பது அடி உயரத்திலிருந்து இருந்து கீழே தவறி விழுந்தார். இதில் கழுத்து பகுதி பலத்த காயம் ஏற்பட்டது. அதே போல் வலது கை எலும்பு முறிவு ஏற்பட்டது, வலது கால் முறிவு ஏற்பட்டதாக தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறிப்பிட்டு குறிப்பிட்ட வடமாநில தொழிலாளி மெட்ரோ பணிக்கான பணியின் போது கீழே தவறி விழுந்தது, விபத்து ஏற்பட்டது. பலத்த காயத்துடன் பத்து நாள் சிகிச்சை பெற்று வருவதாக கூறி வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை வருகின்றனர். இதைத் தொடர்ந்து மெட்ரோ அதிகாரிகளுடன் போலீசார் வளசரவாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மகன்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.